கேட்டாங்க அங்க கோயில் கோலை எதுவும் நல்லது நல்லவட்டத்துக்கு புள்ள எங்க போகாது அங்க வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க வாடா தெல்லப்பட்டில கேட்டப்போ சொல்லுத்துக்குமில்லை அங்கேயே बैठा அது சொல்லி போட்டாங்க இந்த இப்படி அங்க இங்கே ஆயிரம் இடத்துல மாப்ளையே பார்த்தாங்க காரக்குயில இந்த ஊரு குடிச்சு போய் இந்தால அந்த கலையில கட்டி வச்சு கோட்டாங்க

பானத்துக்கு இவ்வளவு பெரிய தாலி எடுத்துனே அத்து குடுத்து பாரு அந்த ஆளு மூஞ்சி முளுக்க பாவுரா துகிட்ட பாலுட போகவேணே இந்த மாதிரி ஏடா கூடமே இவ்ளோ இழுத்தி பேர் உங்களுக்கு என்ன ஆச்சு ஏடா ஆத்திரத்துக்குள்ள ஓடிப் போயிடு. ஐயோ பொண்ணு புலி లాంటి ஆ கள்ளி வேறகொடிக்க போனாளா கட்டார புள்ள கட்டார பச்சதா இந்த

ஒன்ற கூட நான் இருந்தாலும் சரி என்ற கூட நீ இருந்தாலும் சரி பொட்டி படுக்க தூக்குறதுக்கு முன்னாடி நல்லா ரோசனை பண்ணிக்க ஒப்பனும் ஆத்தானு மூணு கண்ணுல முடிவு பண்ண சம்மந்த முடியுது யாருமணி நீ திடீர்னு என்ற ஊர்ல வந்து கொண்டு போட்டிருக்க என்ன உள்ள மூணு கண்ணு பேசி ஆடாத ஒண்ணு இல்ல மணி

ஒரு பாட்டு சத்தம் வரும் அந்த பாட்டை புடிச்சிட்டே போறீங்கன்னா அவனை நீங்க புடிச்சிடலாம் பாட்டு அவன் பாடுறதா பாட்டு சோழ குப்புற என்ன சர்வதேச பிரச்சனையா மூல குழம்பு அளவுக்கு யோசிக்கிறேன் கவுண்டர் பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க நாலே முக்கால் நாய்க்கு நாலு காலு

மகாலட்சுமி தம்பி தந்தின்னு சொல்ற அப்பா சாகும் போது சொத்தை உனக்கு எனக்கு சரிவாது எழுதி வச்சுட்டாரு நான் ஒண்டி கேட்டேன் என்ன செய்ய போறேன் சொத்தை உன் பேருக்கு எழுதி வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போறான்னு பாத்தா என்ன சொத்து பத்துங்குறான் இந்த பன்னாட நாளைக்கு பத்து நாளைக்கு சொத்து போட்டா காலை சுத்திட்டே கிடக்கும் ஏக்கன்னா அப்படி ஒரு ஓடமா ஒரு வருவாது சோத்துட்டு ஓடி போயிரியா உம் பாத்தா நீ யாரு என்ன அடுத்த காலம் நீ மட்டும் உள்ள போ

நிஜமான மரியாதையும் கெடுத்துருவோம் பிறக்குனா கிடைக்கிற சொத்து கிடைக்காம போயிடும் தூங்கும் போது தலகாணி வச்சு உஷே அமுக்க அமைச்சுட்டா நாய் கடிக்கிற வரைக்கும் அப்படி என்ன பால்கார பண்ணிட்டு இருந்தீங்க அது வந்துக்கா என்ற வீட்டுக்காரி என்ன ஒரு மாதிரியா பார்த்தாளா என் உடம்புக்குள்ள பூண்டு குறுக்குற மாதிரி தெரிஞ்சது அமைக்க புடிச்சனா அப்படிதான் தெரிஞ்சது அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல நாய் வேலை அமைக்க புடிச்சது இருக்க தனிய முடிச்சு நாய் வழி தாங்காமத்தியக்காரா கடிச்ச நாய் என்னையே ஆச்சு புரத்து புடிச்சு சாவாடி அடிச்சிட்டா நான் வரும்போது துடிச்சிட்டு நிக்குது அடாடாடா தப்பு பண்ணிட்டே பால்கார பதினாறு நாளைக்கு அந்த நாய சாகாம பாத்துக்கணுமே அய்யோ அந்த நாய் இந்நேரம் செத்து போயிருக்குமே ஏன் வைத்திர அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும் ஒண்ணுமில்ல அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்து கம்பத்தை பார்த்தா காலை தூக்கிங்க கல்லடி பட்டு சாவிங்க எப்படியாவது பதினாறு நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க நான் சாக விட மாட்டேன் ஏன் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல பதினாறு நாளைக்கு அந்த நாயை பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு உங்க நாய் சாப்பிட சொல்லுங்க மாப்ள என்னது நாய் இது பின்ன பேய் இது உங்க நாய் இன்னும் கூப்பிட கூட எத்தனை தடவை சொல்லிருக்கேன் ஆடா கொக்க மக்க அதுவும் சரிதான் மாமனார் பேர மருமக சொல்லக்கூடாது கூடாது பின்ன நான் இது என்னன்னு தான் சொல்லி கூப்பிடுறது டைசன் கூப்பிடுங்களே ஆ டைசன் மாமா சாப்பிடுங்க மாமா நாய் சவகாசம் சீலை கிளிக்கும் சொல்லுவாங்க இது எதுல கொண்டு போய் விட போதும் அப்பா சாப்பிடுங்க உங்களுக்கு பிடிச்ச மீன் மாப்பிள முள்ள இல்லாத மீன் போடுங்க மாப்பிள்ள மாமனார் தொண்டையில சிக்கி ஒண்ணு கிடக்கும் ஆயிரம் போகுது அவர் முள்ளத்தை விரும்பி சாப்பிடுவாரு பாருங்க அப்பா சாப்பிட மாட்டேங்கிறாரு அந்த குடல் பொருள் கொஞ்சம் வைங்க அப்பாங்க இருந்தாங்க அப்பா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லா போச்சு மச்சா எப்படி விழுந்து விழுந்து கவனிக்காரு அன்னைக்கு நாள் அவர் காலை கடிச்சு வச்சுட்டேன்

அவவும் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலையிறா எனக்கு மட்டும் உங்களை அடிக்கணும் ஆசை இல்லையா என்ன இப்படி கருத்து வைத்து ஊருக்குள்ள மாமா மாமா பயப்படாதீங்க உங்களை தங்கிரீடு புடிச்சிருக்க இதை அவுத்து விட்டாங்க சும்மாருங்க என்ன கவுண்டர் நல்லா இருக்கீங்களா நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கருத்து வச்சீங்களே டைசன் மாமா என்ன நான் தரவா கேள்விப்பட்டேன் கவுண்டர் என்ன கேள்விப்பட்டேன் இந்த நாய்கிடி சமாச்சாரம் தான் அதாவது பேசாம ஒண்ணு செய்யுங்க ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும் என்ன என்ன பிச்சைக்கார நாயின்னு நினைச்சிட்டேடா

இப்படி சோறுண்டைனா உடம்பு ஏனத்து காவிரது இந்த இந்த ஒரு சொம்பு மாறையாதும் குடி இப்ப கட்டி தயிர் போட்டு அஞ்சு தடவை சாப்பிட்டேன் அதுக்கு தான் இஞ்சி கட்டி போட்டுருக்கேன் நீ எவ்வளவு சாப்பிட்டாலும் சீக்கிரம் சேர்ணும் ஆயிட வன்பு சொல்ல தாங்க முடியல ஆமா மச்சம் சாப்பிட்டார அதுக்கு இன்னைக்கு என்ன முக்கியமான சோல் இருக்குதாமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெளியில் சாப்பிட்டாரேன்னு சொல்லிட்டு போச்சு அக்கா சேர்மோனிக்கா மம்மி சிஸ்டர் ப்ளீஸ் எவ்வளவு ஒரு கலந்து வெளியே வாங்கல இல்லையா அம்மா ஏய் மிச்சக்காரனாயே நான் ஒருத்தங்க இருக்கல இந்த வீட்டுக்கே வரணுமா வராது பக்கம்

அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா ஏன் சொன்னா என்ன கொண்டை ஊருக்குள்ள இனிமே யாராவது நியாய தர்மத்தை பத்தி பேசுறீங்க பொம்பளையா இருந்தா கொண்டை அறுப்ப ஆம்பளையா இருந்தா மண்டைய உடப்ப ஊருக்குள்ள ஒரு விசேஷம் நடந்தா போதும் ஒரு நாய் அடுப்ப வைக்க மாட்டேங்குது ஆ இனி ஒரு வீடு தான் பாக்கி இருக்கு அப்பா வெங்காயம் தக்காளி போட்டு கறி குழம்பு வச்சிருக்கா வாங்கற நம்ம சாப்பிடுங்க அம்மா தாயே கொஞ்சம் சோறு போடுங்கம்மா பொழுது வெடிச்சு பொழுது போற வரைக்கும் பிச்சைக்காரன் தான் பெருந்தாலையா போச்சு

காடுவரை பாதர் கடைசி வரை யாரோ ஏடா பாப்ல வெளியில சங்கி போட்டு கட்டி கொப்பரை பாத்தியா வழக்கமா இந்த நேரத்துல ஏதாவது சோரியா வெளியே போடுதுண்டா நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் பர்சனல் டீல் லோட் பண்றேன் கொப்பரை எங்கடா என்ன மரியாதை செய்யுது மவன மரியாதை மட்டும் இல்ல நான் எங்கன்னு சொன்னா மண்டைய செஞ்சு போய்டும் அது மூஞ்சில ரெண்டு கிலோமீட்டர் இருக்கா சும்மா தொலைச்சிட்டு இருக்கியா

அக்கா நாய பாத்தீங்களா பணவெல்லாம் என்ன பால்கார் நாக்கு தொங்க போட்டுட்டு மூச்ச முட்டிட்டு ஓடியாறத பார்த்தா அநேகமா வெறி முத இருக்கும் போல இருக்க எதுக்கு ஒரு கயிறு தயார் பண்ணு இந்த மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வெறி கீரி பிடிக்கல கயிறு கீர் தயார் பண்ணீங்க அப்புறம் நல்லவேளை இவங்க சண்டைக்கு வர வேண்டாம் சமாதானமா போயிருவான் உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்சேன் வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க இப்ப தின்னு உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்தா அப்புறம் சேர்த்து போயிருங்க மாமா மாமா என்ன வாழ்க்கார பொட்ட நாய் போட்டு போறீங்க அண்ணா அது நாயுங்களா நல்ல வேலை புசிப்பு விட்டீங்க பத்து நிமிஷம் என்ன பார்க்காம விட்டுருந்தீங்க பத்து பட்டிக்கு நாத்து மருந்து ஐயோ நாய் பையனை புறம்புட்டானு

நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாடும் இன்ஜெக்ஷன் போட்டா மசை விட்டு போயிருங்களா ஐயோ மசக்கு சேலம் ஒண்ணு இல்ல முதல்ல வீட்டுக்கு வாங்க நான் முதல்ல போய் அந்த நாளைக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேங்க அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேங்க முதல்ல குடிச்சிட்டு இருக்கீங்களா உங்க மச்சான் பார்த்தாருனா ஏய் கள்ளி சாராதி கலக்கி அடிச்சனா என் மச்சான் எம் சாமா நீ எங்க போய் முடிய போகுது ஆ ஆ எதுக்கு கொஞ்சமா குடிங்க வயிறு வெடிச்சிட்டு போகுது

கையில போடுங்க கையில போட முடியாது அது ஹெவி இன்ஜெக்ஷன் இடுப்புல தான் போடணும் கொஞ்சம் திரும்புங்க பாரி செயின் பண்ணிக்காதீங்க நானே திருப்புறேன் திரும்புங்க புதுகாட ஆயிடுது கரும்பா இருக்கு ஏண்டா நான் திண்ணையை புடிச்சு விட்டு நடக்கும் போது என் கோணத்தை புடிச்சு விட்டு நடந்த கழுத கல்லை சாராயத்தை கலந்து அடிச்சோம் உங்க மட்டும் சுத்தமான பேசுங்க

இனி அவன் ஐயா அவன் இனத்தோட இனமா ஐக்கியமாயிட்டான் இனிமே அவன் மனுஷனா மாறதுக்கு வாய்ப்பே இல்லை வாங்க போனான் ఇంకా ప్రాపర్టీ